நான்கு பக்தர்கள் ஒரு மரத்தடியில் அமர்ந்து தங்களில் யார் முதலில் சொர்க்கத்திற்கு போவோம், சொர்க்கத்துக்கு செல்வதற்கான தகுதி தங்களில் யாருக்கு உண்டு என்று தங்களுக்குள் விவாதம் செய்து கொண்டிருந்தார்கள். முதலில் சோமநாதன் என்ற பக்தன் சொன்னான், நான் வேதங்களையும் மந்திரங்களையும் முறையாக கற்றுத் தேர்ந்தவன். ஆகவே சொர்க்கத்திற்கு போகும் தகுதி எனக்கு உண்டு என்றான். இரண்டாவதாக வேதபாலன் என்ற பக்தன் சொன்னான், வேதங்களையும் மந்திரங்களையும் கற்று வைத்திருப்பது போர்க்கருவிகளை உபயோகிக்காமல் வைத்திருந்து துருப்பிடிக்கச் செய்வதற்கு சமம். நான் வேத மந்திரங்களை கற்றிருப்பதோடு அவற்றை என்னால் இயன்றவரை மக்களுக்கு உபதேசிக்கிறேன். ஆகவே சொர்க்கத்திற்கு போகும் தகுதி எனக்குத்தான் உண்டு என்றான். மூன்றாவதாக குகநாதன் என்ற பக்தன் சொன்னான், கிளிப்பிள்ளை மாதிரி வேதங்களை கற்பதனாலும் பிறகு ஒப்புவித்து விடுவதாலும் ஒரு மனிதனுக்கு தகுதிகள் எதுவும் அமைந்து விடாது. வேதங்களும் மந்திரங்களும் சொல்லும் உட்பொருளை கிரகித்து அந்த முறைப்படி வாழ முற்படுபவனுக்கே சொர்க்கம் பயப்படும். அதன்படி நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். ஆகவே சொர்க்கத்திற்கு போகும் தகுதி எனக்குத்தான் உண்டு என்றான். நான்காவதாக சுந்தரானந்தன் என்பவன் சொன்னான், நான் உங்களை மாதிரி வெளிப்பகட்டு வாய் வேதாந்தி அல்ல. நான் என் உடலை வாட்டி வதைத்து விரதங்கள் அனுஷ்டிக்கிறேன். இரவு பகல் பாராது பூஜை புனஸ்காரத்தில் ஈடுபட்டு வருகிறேன். ஆகவே சொர்க்கத்திற்கு போகும் தகுதி எனக்குத்தான் உண்டு என்றான். இவர்கள் விவாதம் செய்வதை அருகில் மாட்டுச்சாணத்தை கொண்டு வரட்டி தட்டி கொண்டிருந்த ஒரு வயதான மூதாட்டி கேட்டுக்கொண்டிருந்தாள். தன் வேலையை முடித்துக்கொண்டு எழுந்த அந்த மூதாட்டி, நான் போனால் நிச்சயமாக சொர்க்கத்திற்கு போகலாம் என்று கூறிக்கொண்டே வேகமாக நடக்க ஆரம்பித்தாள். நால்வரும் எழுந்து அவள் பின்னால் சென்று அவளை வழிமறித்து, பாட்டி, நாங்கள் எவ்வளவோ தகுதிகளை பெற்றிருப்பதாக எண்ணிக்கொண்டிருக்கிறோம். ஆனாலும் சொர்க்கத்துக்கு போக முடியும் என்ற உறுதி எங்களுக்கு ஏற்படவில்லை. நான் சொர்க்கத்துக்கு போவேன் என்று நீ உறுதியாக சொல்லுகிறாய். எங்களிடம் இல்லாத தகுதி உன்னிடம் என்ன இருக்கிறது என்று தெரிந்து கொள்ளலாமா என்று கேட்டனர்.
நான் சொர்க்கத்துக்கு போக முடியும் என்று சொல்லவில்லை. நான் போனால் சொர்க்கத்துக்கு போகலாம் என்று சொன்னேன் என்றாள் பாட்டி. நீங்கள் சொல்வது எங்களுக்கு புரியவில்லை. நீங்கள் சொல்வதில் உள்ளர்த்தம் இருக்கிறதா? எங்களுக்கு புரியும்படி சொல்லுங்கள் என்று பக்தர்கள் கேட்டார்கள். அதற்கு வயதான மூதாட்டி, வெளிப்படையாகத்தானே பேசுகிறேன். நான் என்று சொன்னது என்னை பற்றி அல்ல, நான் என்ற அகந்தை பற்றி சொல்கிறேன். அந்த நான் போய்விட்டால், அதாவது நான் என்ற அகந்தை அகன்றுவிட்டால் சொர்க்கத்துக்கு நிச்சயம் போய்விடலாம் என்று சொன்னேன். நான் போய்விட்டால் சொர்க்கத்துக்கு செல்லலாம் என்று சொல்கிறேன். நான் என்ற அகந்தைக்கு ஆளாகி நின்ற 4 பக்தர்களும் உண்மையை உணர்ந்து நான் என்ற அகந்தையை எப்படி விடுவது என்று யோசிக்கத் தொடங்கினார்கள்.